அன்பு உறவுகளுக்கு வணக்கம். Jamuna thenappan, எண் நானூற்றி இருபத்தி ஆறு. இன்று மீனாட்சி பக்தி பாடல். மீனாட்சி தூதி. மதுரையில் நின்றாள் மீனாட்சி, நல் மாதவம் செய்தாள் காமாட்சி, கங்கையில் வாழ்ந்தாள் விசாலாட்சி, அவளே வந்தாள் நம் வாழ்வில். மதுரையில் நின்றாள் மீனாட்சி, நல் மாதவம் செய்தாள் காமாட்சி, கங்கையில் வாழ்ந்தாள் விஷாலாட்சி, அவளே வந்தாள் நம் வாழ்வில். இப்பொழுது பாடல். கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி, கருணை மலை பொழிவாய், உந்தன் கருணை மலை பொழிவாய். கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி, கருணை மலை பொழிவாய், உந்தன் கருணை மலை பொழிவாய். மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, மெல்ல மெல்ல நடந்து வந்து எந்தனுக்கு, மெல்ல மெல்ல நடந்து வந்து எந்தனுக்கு பதமலர் காட்சி தருவாய், உந்தன் பதமலர் காட்சி தருவாய். பச்சை கிளி கையில் ஏந்தி, பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய், பச்சை கிளியாக என்னை உன் கையில் ஏந்தி, பச்சை கிளியாக என்னை உன் கையில் ஏந்தி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய், எனக்கு பக்குவமாய் வார்த்தை சொல்வாய். வீணையை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய், வீணையை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய், வீணையாய் என்னை உந்தன் கையில் ஏந்தி வேண மட்டும் பாடருள்வாய். வீணையாய் கையில் ஏந்தி என்னை வேண மட்டும் பாட அருள்வாய் உந்தன் வேண மட்டும் பாட அருள்வாய். கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி கருணை மலை பொழிவாய் உந்தன் கருணை மலை பொழிவாய் கருணை மலை பொழிவாய் கருணை மலை பொழிவாய். நன்றி.